குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய டிசம்பர் மாதம் மிதுன ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக நம்ம இந்த பதிவில் பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் மிதுன ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் மிதுன ராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, ராசிக்கு இரண்டாம் இடத்துல செவ்வாய், உங்களுடைய ஆறுக்கு அதிபதி, அவரே பதினொன்னுக்கு அதிபதி. இரண்டுக்கும் பதினொன்றுக்கும் எப்பெல்லாம் தொடர்பு வருதோ அப்பெல்லாம் அந்த பொருளாதார ரீதியான விஷயங்கள்ல நல்ல ஒரு மாற்றங்களை, சுப மாற்றங்களை பார்க்க முடியும். ஆனால் இரண்டாம் இடத்துல அந்த செவ்வாய் பலம் இழந்து இருக்குது இந்த மாத துவக்கத்தில். ராசிக்கு நான்காம் இடமான ஆரோக்கிய ஸ்தானம், சுகஸ்தானம், தாயாரை சொல்லக்கூடிய வண்டி வாகனம் சொல்ல சொல்லக்கூடிய ஸ்தானத்துல கேது பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ருணர் ரோக சத்துருஸ்தானத்தில் உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் வக்ரம் பெற்றும், உங்களுடைய மூன்றாம் அதிபதியான சூரியன் தைரிய வீரிய ஸ்தானாதிபதி ஆறாம் இடத்துல அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மாத துவக்கத்தில். ராசிக்கு ஏழாம் இடத்துல சுக்கிரன். ஆனால் அந்த குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதுனால குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகம் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து ஏழாம் இடமும் பன்னிரெண்டாம் இடமும் பலமடையக்கூடிய ஒரு சூழல்ல இருக்கு இந்த மாத துவக்கத்தில். ராசிக்கு ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துல சனீஸ்வர பகவான் பலம் பெற்று அமர்ந்திருக்கிறார். ராசிக்கு பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துல கர்மஸ்தானத்துல ராகு பகவான், ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அயன சயன போக விரயஸ்தானத்துல குரு பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த குருவோட வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரனோட வீட்டில் குருவும் இருக்கிறனால குரு சுக்கிரன் பரிவர்த்தனை. ஸோ அது இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிரகநிலைகள் தான். இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். முதல்ல டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்த சுக்கிர பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். பன்னிரெண்டாம் அதிபதி எட்டுல, இரண்டு மறைவு ஸ்தானங்கள், எட்டு பன்னிரெண்டு. ஒரு மறைவு ஸ்தான அதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறது நல்லது. கெட்டவன் கெட்டிரில் கெட்டிரும் ராஜயோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. ஆனால் ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன் எட்டாம் இடத்துல மறைகிறது அந்த அளவுக்கு ஒரு சாதகமான ஒரு அமைப்பு இல்லை. இப்போ சுக்கிரன் ரெண்டாம் தேதி டிசம்பர் மாதம் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் கம்ப்ளீட் ஆகுது. அதோட அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிர பகவான் இருக்கார். இது என்னென்னவெல்லாம் செய்ய போகுது, என்னென்ன விஷயங்கள் ரொம்ப பாசிட்டிவாக இருக்க போகுது, என்னென்னலாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்ததாக ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல பலம் இழந்து இருந்த அந்த செவ்வாய் வக்ரம் அடையுது. செவ்வாயினுடைய வக்ர அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்புகள் தான். ஸோ அது என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத கிளியராக பார்க்கலாம். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா பதினைந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல வக்ரம் பெற்று இருந்தக்கூடிய சூழ்நிலையை நீங்கி புதன் பதினஞ்சாம் தேதி டிசம்பர் மாதம் வக்ர நிவர்த்தி அடைகிறார் ஆறாம் இடத்துல. ராசி அதிபதி ஆறாம் இடத்துலையும் நாலு கூடிய ஒரு ஆறுலையும் இருக்கிறது. நாலாம் இடத்துல ஆல்ரெடி கேது பகவான் இருக்கிறதும் சின்ன சின்ன விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டிய கட்டாயத்தை சொல்லுது. என்னங்கிறத டீட்டெயில்டாக நம்ம பார்க்கலாம். அடுத்ததாக பதினாறாம் தேதி டிசம்பர் மாதம் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் அதிபதி ஆறாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஏழாம் இடத்துக்கு அந்த சூரியன் பயிற்சி ஆகிட்டா சூரியனுடைய முழு பார்வை உங்கள் ராசிக்கு கிடைக்கும். ஸோ அது என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, அதே போல் இந்த ஏழு மூணு தொடர்பு ஆரோக்கியமான விஷயமா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். மாத இறுதியில் இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அந்த சுக்கிர பகவான் கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு அஷ்டமஸ்தானத்துக்கு ஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். பாக்கியாதிபதி கூட சேர்றார். ஐந்து கூடையர் ஒன்பது கூடையர் சேர்க்கை ஒன்பதாம் இடத்திலே நடைபெற போது மாத இறுதியில். ஸோ ரொம்ப ஆரோக்கியமான விஷயம் அது. இப்போ ஒவ்வொரு கிரகமாக நம்ம பார்த்துட்டு வரலாம். முதல்ல சுக்கிரன் ரெண்டாம் தேதியே டிசம்பர் மாதம் ரெண்டாம் தேதி ஏழாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அஷ்டம சுக்கிரன், அஷ்டம சனி கேள்விப்பட்டிருப்போம், அஷ்டம குரு, இப்போ அஷ்டம சுக்கிரன். இந்த மாசத்துல மட்டும் அது என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பன்னெண்டாம் அதிபதி எட்டில் நீ பாருங்க, சுக்கிரன் அப்படிங்கிறது எட்டில் மறைவு இருக்கா சார் அப்படின்னா மறைவு இருக்குன்னு ஒரு சில மூல நூல்கள் சொல்லுது. சுக்கிரனுக்கு மறைவே இல்லை அப்படின்னு ஒரு சில மூல நூல்கள் சொல்லுது. அங்கே அந்த விஷயத்தை பற்றி இங்கே நம்ம பேச போகிறது கிடையாது. எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறார். கண்டிப்பாக பெண்கள்கிட்டையும் பொருளாதார அமைப்புகள்லையும் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நல்லா மைண்டில் உள்வாங்கிக்கிங்க.
இந்த காலகட்டம் லாட்டரி போடுறது, ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, சூது விளையாடுறது, ஸோ இந்த மாதிரி விஷயங்களை, பந்தயம் பிடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ளே போகாதீங்க. பெட்டிங் உள்ள போகாதீங்க. பொருளாதார ரீதியாக சிக்கல்கள் ஏற்படும். சுக்கிரன் ஒரு பொருளாதார கிரகம் அஷ்டமஸ்தானத்தில் மறைஞ்சாலே பொருளாதார ரீதியான சிக்கல்கள் ஏற்பட்டே தீரும். அது காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடம். காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடம். அவரும் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கிறார் சனீஸ்வர பகவான். அப்போ தொழிலில் அதிக கான்சன்ட்ரேஷன் வேணும் அப்படிங்கிறது அது உறுதியாக சொல்லுது. இல்லைன்னா வேலை, நீங்கள் வேலைக்கு போனாலும் சரி, தொழில் செஞ்சீங்கனாலும் சரி, வேலையிலையும் தொழிலையும் ரொம்ப ரொம்ப கான்சன்ட்ரேஷன் வேணும். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லுது. மீறி அதற்கு மாறாக நடந்து கொண்டால் வேலை இழப்போ தொழிலில் நஷ்டங்களோ ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. இப்போ பொருளாதார ரீதியாக ரொம்ப கஷ்ட கஷ்டங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பொருளாதாரத்தை சரியாக பயன்படுத்துங்க. இந்த பன்னெண்டாம் அதிபதி எட்டில் இருக்குதுன்னா எங்கேயோ யாருக்கிட்டேயோ போகிறவனும் நம்மளுக்கு வந்து சேர்ந்துடும். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் அதிர்ஷ்டம், எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள். திடீர் அதிர்ஷ்டம்னு சொல்கிறத காட்டிலும் எப்போவோ யாருக்கோ கொடுத்த பணம் நம்மளுக்கு இந்த காலகட்டம் கிடைச்சிருச்சு. வாராத கடனின் ஒரு பகுதி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. இது சிம்பிளாக ஒரு பரிகாரம் சொல்கிறேன். இந்த கிரகமைப்பு இருக்கும்போது அதை செய்ய முடியும். சிம்பிளாக ஒரு பரிகாரம் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. எல்லா கோவில்கள்லையும் அந்த கன்னிமார் அப்படிங்கிறவங்க இருப்பாங்க. கருப்பராயன் கன்னிமார்னு சொல்லுவாங்க, சப்த கன்னிமார், நவகன்னிமார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வெள்ளிக்கிழமை நாளில் இந்த மாதத்தில், அதாவது மிதுனத்துக்கு மட்டும் அது, ஒரு வெள்ளிக்கிழமை நாளில் இந்த மாதத்தில் இந்த சப்த கன்னிமார் அல்லது நவகன்னிமாருக்கு மஞ்சள், வளையல், ஆடைகள், வஸ்திரம் வாங்கி கொடுத்து ஒரு வெள்ளிக்கிழமை நாளில் அவங்களுக்கு அபிஷேகம் பண்ணி வஸ்திரம் சாட்டி பூ வச்சு வழிபாடு செய்துட்டு வாங்க. ரொம்ப நாளாக வெளியில் கொடுத்த பணம், வராத பணம் உங்களை வந்து சேரும். நான் இந்த மாதிரி வீடியோ போடும்போது ஏதாவது சின்ன சின்ன விஷயங்களுக்காக சின்ன சின்ன டிப்ஸ் கொடுப்பேன். அந்த மாதத்தில் அதை பண்ணுங்க அப்படின்ட்டு நிறைய நண்பர்கள் அதை பண்ணி பயனடைஞ்சிருக்காங்க. ஈவன் அவங்க கிட்ட ஜாதகம் எங்கிட்ட பார்த்து பார்த்துருப்பாங்க. பார்க்கும்போது கூட அதை கரெக்டாக அந்த இது நோட் பண்ணி நம்மளால் சொல்ல முடியாது. ஆனால் இந்த மாதிரி பதிவுகளை கேட்டுட்டு அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. சக்ஸஸும் ஆகுது. நிறைய எனக்கு கால் பண்ணியும் சொல்கிறாங்க. ஸோ பயன்படுத்திக்கிங்க.
அடுத்தது, இந்த மாதத்தில் நீங்கள் பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்கள் உங்ககிட்ட எந்த விஷயத்த சொன்னாலும் அதை செயல்படுத்தாதீங்க. கண்ணை மூடிட்டு அதை நம்பாதீங்க, அதை செயல்படுத்தாதீங்க. கண்டிப்பாக அது ஃபெயிலியர் ஆகும். உங்களுக்கு அந்த செயலின் மூலமாக, அந்த பெண்ணின் மூலமாக கட்டாயம் மன அழுத்தமும் அவப்பெயரும் வந்தே தீரும். கவனம். முக்கியமாக மிதுனராசி அன்பர்களுக்கு சுக்கிர தசாபுத்தி அந்தரங்கள் நடந்துட்டு இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஓகே, அடுத்ததாக பாருங்க, இந்த சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய குழந்தைகளுக்கு உடல்நல தொந்தரவுகள் வரும். அதை சரி செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் உண்டாகும். மருத்துவ செலவுகள் வரும். குழந்தைகளுடைய படிப்புக்காக அதிக பணத்தை செலவு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அது சுப செலவு தாராளமாக செய்யலாம். கொஞ்சம் வயது முதிர்ந்தவர்களாக இருந்தீங்கன்னா என் பையனோ என் பொண்ணோ என்னை பார்த்துக்குவா அப்படின்னு நினச்சிட்டு அவங்ககிட்ட பேசும்போது உங்களுடைய எண்ணத்திற்கு மாறாக அவர்கள் அவர்கள் நடந்து கொள்வார்கள். அது நம்மளுக்கு மன கஷ்டத்தை கொடுக்கும். குழந்தைகளால் ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு மன கஷ்டம் கொடுக்கும். சின்ன குழந்தையா இருந்தால் நம்ம சொல்கிறத கேட்காது, பெரியவங்களாக இருந்தால் நம்ம சொல்கிறத அவங்க கேட்க மாட்டாங்க. ஸோ இந்த கான்ட்ரவர்சி இருக்குது குழந்தைகள் சைடு. அதே போல் காதல் விவகாரங்களில் ரொம்ப கவனமாக இருங்க. உங்களுடைய மனசில் என்னென்ன விஷயங்களெல்லாம் தோணுதோ, உங்களுடைய திட்டங்கள் என்னென்னவோ அதை யாருக்கிட்டையும் ஓப்பனாக வெளிப்படுத்திடாதீங்க. அதற்குண்டான அங்கீகாரம் கிடைக்காது. மாறாக அதன் மூலம் உங்களுக்கு மன அழுத்தம் மட்டுமே மிஞ்சும். மன அழுத்தம் மட்டுமே மிஞ்சும். அதை மறந்துடாதீங்க. ஸோ அடுத்ததாக ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அந்த செவ்வாய் வக்ரம் அடைகிறார். இரண்டாம் இடத்துல பதினொன்றாம் அதிபதி இரண்டுல இரண்டாம் இடத்துல நீசமான செவ்வாய் வக்ரம் அடையக்கூடிய ஒரு அமைப்பு. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு ஆறு மாதங்க காலங்களுக்கு அந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் இரண்டாம் இடத்துலையும் ஒன்றாம் இடத்திலும் தான் இருக்க போகுது. பதினொன்றாம் அதிபதி ரெண்டுலையும் ஒன்றுலையும் இருக்கிறது ரொம்ப ரொம்ப யோகம் நல்லது மிதுனத்துக்கு. இந்த காலகட்டம் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஃபேவராக எக்கனாமிக்கலாக நடக்க போகுது. அதே போல் இது வரைக்கும் ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துட்டே இருந்தோம், ஒரு ஆசை நிறைவேறாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு ஒரு லிஸ்ட் வச்சுருப்போம் இல்லையா, அந்த லிஸ்ட்டில் ஒரு பகுதியாவது இந்த காலகட்டம் நடந்தணும் மிதுனத்துக்கு. அதில் நோ சேஞ்சஸ்.
ஸோ அப்படிப்பட்ட காலம் இரண்டாம் இடத்துல இருந்த செவ்வாய் வக்ரமாக இருக்கிறதுனால தயவு செஞ்சு யாருக்கிட்டையும் கோபப்பட்டு பேசாதீங்க. கோபம்ன்ற ஒரு விஷயம் வந்துருச்சு அப்படின்னா கண்ணை மூடிட்டு அது இதுன்னு பேசிடுவீங்க நீங்கள். நம்மளோட இயல்பை மீறி, நம்மளோட கண்ட்ரோலை மீறி வார்த்தைகள் வெளியே வந்துரும்னு சொல்லுது. ஸோ இந்த இடத்துல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். குடும்பத்துக்குள்ள அப்பப்போ சின்ன சின்ன சலசலப்புகள் வரும். நீங்கள் ஒன்று சொல்ல, அவங்க ஒன்று சொல்ல, அவங்க ஒன்று பேச, நீங்கள் ஒன்று பேச, தேவையில்லாத வாக்குவாதங்கள் குடும்பத்துக்குள்ளே வரும். வக்ரம் பெற்ற செவ்வாய் இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால வாய் பேச்சை முழுசாக குறைச்சிக்குங்க. ஆனால் பொருளாதார ரீதியாக இருந்து வந்த அத்தனை விதமான தட்டுப்பாடுகளையும் அந்த செவ்வாய் நிவர்த்தி செய்வார். கண் சம்பந்தமான பாதிப்பு ஏற்படும். சின்ன குழந்தைங்க இருந்தால் கண்ணில் மண்ணை போட்டுக்கும், குப்பையை போட்டுக்கும், இல்லை குச்சி வச்சு குத்திடும். பெரியவங்களாக இருந்தால் டூ வீலரில் ஃபோர் வீலரில் போகும்போது ஏதோ பூச்சி அடிச்சிடும். இன்னும் வயது ரொம்ப முக்கியம்னா காட்ராக்ட் பிரச்சனை வரும், கண் பார்வை மங்கும். சுகர் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கண் பார்வை ரொம்ப மங்கி போகிற மாதிரி இருக்கும். இப்போ கண்களில் கவனம் வேணும், முக்கியமாக இடது கண், அது அவசியம் பார்த்துக்கிட வேண்டியது இருக்கும். அடுத்ததாக பாருங்கள், இந்த ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த வெங்காயம் மிளகாய் இதெல்லாம் அரிஞ்சிட்டு அப்படியே கண்ணை தேய்ச்சிருவாங்க. இது மிளகா அப்படி கண்ணில் விழுந்து. ஸோ இது இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த கண்ணு சம்மந்தமான தொந்தரவுகள் காணப்படுது அதிகம் அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ கொஞ்சம் கவனம். அடுத்ததாக பாருங்கள், பதினைந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் வக்ர நிவர்த்தி அடைகிறார். நீங்கள் வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு சூழல். நீங்கள் அப்படிங்கிறது உங்களுடைய ராசி அதிபதி புதன் இல்லையா? புதன் ஆறாம் இடத்துல போய் வக்ரம் அடைகிறதுனால கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத கருத்து வேற்றுமைகள் வரும். நான் பெருசா, நீ பெருசா, அதுவா இதுவா, அப்படியா இப்படியா நிறைய பேசியிருப்பீங்க, நிறைய சண்டை போட்டிருப்பீங்க, இல்லைன்னு மறக்க முடியாது. மிதுனம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே நீயும் பெருசு இல்லை நானும் பெருசு இல்லை, எல்லாம் ஒன்று தான் அப்படிங்கிறது உணர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை கொண்டு வந்துடுது. ஏன்னா இதுக்கு மேலே நம்ம பேசணும்னா தேவையில்லாமல் சண்டை வந்துன்னு பிரிஞ்சு போயிடுவோம்னு நம்மளுக்கு ஒரு பயம் வந்துடும் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே. அது வரைக்கும் நம்ம பிடிவாதமாக நிற்போம், அப்படியே ஸ்ட்ராங்காக ஈகோவை காட்டிகிட்டு இருப்போம். அதுக்கு மேலே அப்படி இல்லை. அதே போல் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் வண்டி வாகனத்தில் ரொம்ப வேகம் வேண்டாம். எவ்வளோக்கு எவ்வளோ நிதானமாக போகிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. அதான் மைண்டில் உள்வாங்கிக்கிங்க. ஓகே, பதினாறாம் தேதி டிசம்பர் பதினாறாம் தேதி உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடியவர் ஏழாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார் சூரிய பகவான். எகெயின் இந்த மூணு ஏழு தொடர்பு கணவன் மனைவிக்குள்ள மிஸ்கம்யூனிகேஷனை ஏற்படுத்துது. அப்போது இந்த மூணு ஏழு தொடர்பு எப்பெல்லாம் வருதோ அப்போல்லாம் நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டே இருக்கேன். உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே, அதாவது கணவன் மனைவிக்குள்ளேயோ, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் நீங்கள் ரெண்டு பேரும் தான் இருக்கீங்க, உங்கள் பார்ட்னர்ஷிப்குள்ளேயோ புது நபரை இன்னொரு நபரை உள்ளே நுழைய விடாதீங்க. அவங்களுடைய கருத்துக்களை ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பேசுங்க, அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை உங்கள்கிட்ட சொல்லணும். மூன்றாவது நபருடைய கருத்துக்களையே உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ள டிஸ்கஸ் பண்ணாதீங்க. அது வரைக்கும் உங்கள் ரிலேஷன்ஷிப் ஆரோக்கியமாக இருக்குன்னு நிறைய டைம் சொல்லியிருக்கேன். ஸோ அதவே பதினாறாம் தேதிக்கு மேலே ஃபாலோ பண்ணுங்கள், போதும். இப்போ இந்த மாதம் நிறைய பாசிட்டிவ் நிறைய நெகட்டிவும் இருக்குது அந்த அஷ்டம சுக்கரனால. என்ன பண்ணலாம் சார் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ கோவிலுக்கு போங்க. சனிக்கிழமை அன்னைக்கு நல்லெண்ணெய் தீபம், ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதம் இருக்கக்கூடிய அத்துணை விதமான பிரச்சனைகளும் நீங்கும். ஆரோக்கியமான சுபிட்சமான ஒரு சூழல் உங்களுக்கு உண்டாகும். மேலும் நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவு முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களை, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.